சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசியினருக்கு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாத பலன். கிரக சஞ்சாரத்தை ஒட்டி ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு விருச்சிக ராசியினருக்கு பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை இந்த காணொலியில் காண்போம். ராசிநாதன் மேஷ ஆறாம் வீட்டில் ஆட்சியுடன் ஆட்சி பலத்துடன் சஞ்சரிப்பதால் போட்டி வேலையில் வெற்றி வாகை சூடுவீர்கள். மாத பின்பகுதியில் பிரயாணங்கள் ஏற்படக்கூடும். அதிர்ஷ்ட தனவரவுகள் மனைவிக்கு கடனாக கொடுப்பீர்கள். உங்கள் வாக்கு பலிதம் ஏற்படும். வயது முதிர்ந்தோர் போன்ற சிந்தனைகள், செயல்பாடுகள், உங்களுடைய வெளித்தோற்றம் ஆகியவை ஆகியவற்றில் உங்கள் செயல்பாடுகளில் ஒரு முதிர்வு தன்மை தெரிய வரும். சிலருக்கு மாத பிற்பகுதியில் புதிய உத்தியோகம், பதவி உயர்வு ஆகியவை கிட்டி பணியிட மாறுதல்கள், இடமாற்றங்கள் என ஏற்படக்கூடும். அது நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு பாதைக்கு வாழ்க்கையில் வழிவகுக்கும். எனவே மகிழ்ச்சியுடன் அதை ஏற்று அனுபவிப்பீர்கள். இளையவர், உடன் பணியாற்றுபவர், சக ஊழியர்கள் அவர்களுடைய ஆதரவு, அனுசரணை, ஆலோசனைகள் பேரில் எதிர்பார்த்த வண்ணம் சில செயல்களில் வெற்றி கொடி நாட்டுவீர்கள். தாய், மனைவி, குழந்தைகள், வீடு, வாகனம், தெய்வ சங்கல்பம் ஆகியவற்றால் புதிய அதிர்ஷ்ட கதவுகள் திறக்கும். வாழ்க்கையில் புதிய முன்னேற்றங்கள் கண்டு மகிழ்வீர்கள். உங்களுடைய நெடுநாள் வழக்கில் இருந்த வழக்குகள், கடன் ஆகியவை எல்லாம் நீங்கி மன நிம்மதி ஏற்படும் வண்ணம் இந்த ஜூலை மாதத்தில் அமையக்கூடும். குடும்பம் மகிழ்ச்சியில் குதூகலிக்கும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். நண்பர்களுடன் பிரயாணங்களில் ஈடுபடுவீர்கள். தெய்வீக சுற்றுலா, குலதெய்வ வழிபாடு, ஆன்மீக ஸ்தலங்களுக்கு, கோயில், குளம் என்று புண்ணிய தீர்த்த புண்ணிய கஷேத்ராடனங்களுக்கு சென்று வரக்கூடும். அதனால் வாழ்வில் நிம்மதியும் மன அமைதியும் கிட்டும். எலக்ட்ரிக், எரிபொருள், மின்சாதனம், இருசக்கர வாகன தொழில் இவற்றில் ஈடுபட்டிருப்பவர்கள் சற்று கவனமுடன் செயல்படுவது நலம் தரும். ஞாபக மறதியால் சில கஷ்ட நஷ்டங்கள் ஏற்படக்கூடும். இதனால் சில பிரச்சனைகள் வந்து அதை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். வெளிநாடு தகவல்கள், குடும்ப மூத்தோர் செயல்கள் மகிழ்ச்சியும் அவர்களிடமிருந்து வரும் புதிய தகவல்கள் உற்சாகமூட்டும் வண்ணம் அமையக்கூடும். அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சியுடன் குடும்ப உறுப்பினர்களிடையே மகிழ்ச்சி நிலவும். பூர்வ புண்ணிய கர்மாவால் சில நல்ல நியாயமான செயல்பாடுகள் ஈடுபட்டு வெற்றி கொடி கட்டி பறப்பீர்கள்.
தக்க சமயத்தில் மூத்தோர் ஆலோசனை, அனுசரணை உதவிகள் எல்லாம் கிட்டி நல்ல செயல்பாடுகளுக்கு உங்கள் வாழ்வில் வருங்கால வாழ்விலும் உத்வேகத்துடன் செயல்பட்டு முன்னேற்றம் காண்பீர்கள். மனைவி வழியில் சில முதலீடுகள் செய்வதால் வருங்காலத்திற்கு அந்த வகையில் மனைவியின் பேரில் சேமிப்புகள் கூடும். முதலீடுகள் பெருக்கி வாழ்க்கையில் முன்னேற்றம் காண்பீர்கள். வேற்றிட பிரயாணங்கள் நன்மை பயக்கும் வண்ணமாக அமையக்கூடும். குரு ராசியை பார்ப்பதால், அதாவது ரிஷப ராசியிலிருந்து நேர் ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்ப்பதால் உங்களுடைய உடல் முகம் பொலிவுடனும் தேஜசுடனும் காணப்படும். குரு பார்ப்பதால் அநேக நன்மைகள், சுப லாபங்கள் ஏற்பட்டு மகிழ்ச்சியுடன் இந்த ஜூலை மாதம் இருக்கக்கூடும். நன்றி, வணக்கம்.